இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நான் ஆவியோடும் விண்ணப்ப பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்ப பண்ணுவேன். ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஒருவர் ஏதாகிலும் ஒரு வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுதோ அல்லது நித்திரையிலிருந்து திடீரென விழிக்கும் பொழுதோ தான் யோசித்திராத ஒரு நபருக்காகவோ ஒரு விஷயத்திற்காகவோ ஜெபம் பண்ண ஏவப்படுகிறார். அவ்வித ஏவுதலுக்கு கீழ்ப்படிந்து ஜெபம் பண்ணுவது ஆவியில் ஜெபம் பண்ணுவதன் ஒரு பகுதியாகும். சில வருடங்களுக்கு முன்பு ஒரு தேவ பிள்ளையை தேவன் அதிகாலையில் மூன்று மணிக்கு எழுப்பி தேவனுடைய பிள்ளைக்காக ஜெபிக்கும்படி ஏவினார். ஜெபத்தை ஆரம்பித்த பின்பு ஜெபத்தை முடிக்க கூடாத அளவிற்கு அவரை குறித்து பெரிய பாரம் வந்தபடியால் காலை ஒன்பது மணி வரை அவர் தன் பாரம் தீரு மட்டும் அவருக்காக பெருமூச்சோடு ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். இரண்டு வருடங்களுக்கு பின்பு இந்த சகோதரன் தான் யாருக்காக ஜெபம் பண்ணினாரோ அந்த நபரை சந்திக்க நேரிட்ட போது அந்த சமயத்தை குறிப்பிட்டு பேசினார். அப்போது அவர் தான் அவ்வேளையில் கொடிய வியாதியால் மரண வாசல் மட்டும் சென்று திரும்பி வந்ததாக பதில் கூறினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இவ்விதமாக பரிசுத்த ஆவியானவருடைய ஏவுதலுக்கு கீழ்ப்படிந்து ஜெபம் பண்ணும்போது, குறிப்பாக ஜெபம் பண்ணும் விஷயத்திற்காக அல்லது நபருக்காக மிகுதியான பாரம் உண்டாகிறபடியால் பெருமூச்சுடன் ஜெபம் பண்ணும் அனுபவம் உண்டாகிறது. இதுவே ஆவியில் ஜெபம் பண்ணுவதன் ஒரு பகுதியாகும். சாதாரணமாக பெருமூச்சுடன் ஜெபம் பண்ணும்போது ஜெபத்திற்கு பதில் உடனேயே கிடைக்கிறது. கர்த்தராகிய இயேசுவும் பெருமூச்சு விட்டு ஜெபம் பண்ணியது குறிப்பிடத்தக்கதாகும். இது ஜெப ஜீவியத்தின் ஒரு உன்னத நிலையாகும். நாம் ஆவியானவருக்கு கீழ்ப்படியும் போது மாத்திரமே இந்த ஜெப அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். சில வேளைகளில் ஆவியானவர் ஏவும் போது சரீரம் களைப்பாயிருக்கிறது என்றோ, இப்போது வசதி இல்லை என்றோ, மற்றவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்றோ எண்ணி நாம் அந்த ஏவுதலுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் படிப்படியாய் தேவன் நமக்கு ஜெபம் பண்ணும்படி ஏவுதல் தருவதை நிறுத்தி விடுவார். ஏனென்றால் என் ஆவி என்றைக்கும் மனுஷனோடு போராடுவதில்லை என்று தேவன் சொல்லியிருக்கிறார். இக்காலத்தில் கர்த்தருடைய ஏவுதலுக்கு கீழ்ப்படிந்து ஜெபம் பண்ணாதபடியால் தங்களுடைய ஜெப ஜீவியத்தை இழந்து போயிருக்கும் பலரும் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் ஆதியில் கொண்டிருந்த ஜெப ஜீவியத்தை இழந்து போனதன் காரணம் பல சந்தர்ப்பங்களில் கர்த்தர் உங்களுக்கு தந்த ஏவுதல்களுக்கு நீங்கள் கீழ்ப்படியாமல் போனதே ஆகும்.
அந்த சந்தர்ப்பங்களை ஆராய்ந்து அறிந்து அறிக்கை பண்ணி உங்களுடைய பிரதிஷ்டைகளை புதுப்பிப்பீர்கள் என்றால் ஆவியில் பெருமூச்சு விட்டு ஜெபம் பண்ணும் கிருபையை தேவன் மீண்டும் உங்களுக்கு தந்து அது நிமித்தம் அநேகர் உங்கள் மூலம் பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்வார். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கும் தைரியம் என்று வேதாகமம் கூறுகிறது. சிலர் சில காரியங்களுக்காக மிக ஊக்கமாக ஜெபம் பண்ணியும் அதற்கு பதில் கிடைக்காதபடியாலும் தங்கள் எதிர்பார்த்தலுக்கு மாறாக பதில் வந்தபடியாலும் தங்கள் ஜெப ஜீவியத்தில் மிகவும் சோர்ந்து போகிறார்கள். அவ்வாறு சோர்ந்து போகாமல் தொடர்ந்து கர்த்தருடைய சித்தத்தின்படி ஜெபிப்போம், பதிலை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிறீங்களா அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை தட்டி எழுப்பி ஆண்டவரே அப்பா அவருடைய ஆவியில உணர்த்தி ஜெபிக்க சொல்லும் போது ஆண்டவரே அவற்றை தட்டி கழிக்காதபடி ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா உடனே கர்த்தா உணர்வடைந்து ஆண்டவரே போராடி ஜெபித்து கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும் ஆண்டவரே. சோர்ந்து போகாமல் ஜெபிக்கக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.